ஏட்டி அறிவு கட்டவள, அவளை போய் கூட கூட்டிட்டு வர பாக்குறவ என்ன நினைப்பா? யார் என்ன நினைப்பாமா? அது என்னோட அண்ணி. யாருக்குமே அவளுக்கே 10 வருஷம் குழந்தை இல்லை, இதுல நீ வேற அவ கூட வந்தா உனக்கு அப்படித்தானே நினைப்பாவ. நினைக்கிறவங்க எப்படி வேணாலும் நினைச்சிட்டு போட்டு, எனக்கு அதை பத்திலாம் கவலையே இல்லை. ஏட்டி நான் என்ன சொல்ல வரேன் நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கிறியா? நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். இப்போ நான் இங்கே இருக்கணுமா போகணுமா? ஏம்மா ஏம்மா இருமா, நான் உன்னையும் ஒண்ணுமே சொல்லலை. ஊர்ல இருந்து வந்திருக்கேன், எப்படி இருக்கேன்னு கேட்டியா நீ மத? அதை விட்டுட்டு அண்ணி எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு கேட்கா. பாவாவிய கடைக்கு போயிட்டு நடந்து வந்துட்டு இருந்தாங்க, வர வழி தானே கூட்டிட்டு வந்தேன், இதுல என்ன தப்பு இருக்கு? இல்லட்டி நீ அவ கூட வந்து அவளோட பாவம் உனி பிடிச்சு கொடுங்களா? அப்படி அண்ணி என்ன பாவம் செஞ்சுட்டாங்கன்னு நீ பேசுற?
எம்மா
ஐயே, இவன் எப்ப வந்தான்னு தெரியலையே. என்னையா நீ எப்ப ஆபீஸ்ல இருந்து வந்த?
நான் அப்பவே வந்துட்டேன். நீ எதுக்கு சும்மா அவளை திட்டிக்கிட்டே இருக்க?
யாரையா? உன் பொண்டாட்டியா? அவளை நான் ஏன் திட்ட போறேன்?
ரொம்ப நடிக்காதம்மா, நீ அவளை திட்டினதை நான் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
நான் அவளை என்ன சொன்னாலும் நீ தப்பா தான் எடுக்க, நான் எதுக்கு அவளை திட்ட போறேன்? ஏங்க நான் கொஞ்சம் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
அத்தை நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன். எதுக்கு? இல்ல ரம்யா இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்திருக்கா, நீ இன்னைக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னா பக்கத்து வீட்டுல எல்லாரும் தப்பா பேசுவாங்களா, நாத்தனார் காரி வந்தனா அவ அம்மா வீட்டுக்கு ஓடிட்டான்னு அந்த நல்ல இடத்துல தான் கேட்டேன். அண்ணி நீங்க போயிட்டு வாங்க, எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. போயிட்டு உடனே வந்துருந்தேன். சரிப்பா போயிட்டு வரேங்க.
பார்த்து போகணும்.
ம் சரிங்க.
ரம்யா நீ எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேனே, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கம்மா. வரியா சாப்பிடுவோம் ரெண்டு பேரும்.
இல்லைண்ணே நான் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன், நீ சாப்பிடு. நான் வேணா சாப்பாடு வச்சு தரட்டா?
இல்லம்மா, நீ இன்னைக்கு தானே வந்திருக்க, நீ ரெஸ்ட் எடு, அம்மா வச்சு தருவாங்க.
இதுல என்ன கஷ்டம் இருக்கு? ஒரு சாப்பாடு வச்சு தரதுக்குமா கஷ்டம்?
அண்ணியாவா அம்மா வீட்டுக்கு போனதும் நீ எதுவும் வருத்தப்படுறியம்மா?
நான் என்ன வருத்தப்பட போறேன், பாவம் போயிட்டு வரட்டு.
பாவமா உன் அண்ணி, அம்மா என்ன பேச்சு பேசுற பத்தியா?
ஆமாண்ணா எனக்கு தெரியும், நான் அதனால தான் வந்தேன்.
உனக்கு எப்படிமா தெரியும்?
என் ஃப்ரெண்டு ஒருத்தி தானே சொன்னான், உங்கள் அம்மா உங்கள் அண்ணி ரொம்ப பாடாப்படுத்துறாங்க, நீ கொஞ்சம் போய் என்னன்னு கேளுன்னு. அம்மாவை டேரெக்டாக கேட்க முடியாது பத்தியா, அதனால தான் இங்கே 10 நாள் வந்து இருக்கலாம்னு வந்திருக்கேன்.
நீயாவது உன் அண்ணிக்காரியை புரிஞ்சுக்கிட்டியே.
10 வருஷம் குழந்தை இல்லாதது அவங்களோட தப்பானே, அது அவங்க தப்பே கிடையாது, உன் தப்பும் கிடையாது. அதை கடவுள் நம்மளுக்கு எப்போ கொடுப்பாரோ அப்போ கொடுப்பாங்க. அதுக்கு அம்மா இந்த பாடுபடுத்துறதை நான் ஒத்துக்க மாட்டேன். அதனால அம்மாக்கு இருக்கு.
சரிம்மா, உனக்கு ஏதாட்டும் வேணுமா சொல்ல, அண்ணன் வாங்கிட்டு வரேன்.
வேண்டானே.
சரி, கொஞ்ச நேரம் தூங்கி மொழி அண்ணி இப்போ வந்துருவான்.
தூங்கணுமா? என் பொருள் நிறைய இங்கே விட்டுட்டு போயிருக்கேன்ல, எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டாமா?
<laughs> சரிம்மா, எடுத்து வை எடுத்து வை.
காயத்ரி, அவன் எங்க?
என்னங்க? தெரியலையே, வெளியே எங்கேயே போனா.
காலையில எங்க போனான்? ஆபீஸ்க்கு டயத்துக்கு போக வேண்டாமா?
தெரியலங்க, இந்த வாரம் சொல்லிட்டு போனா.
இல்ல எங்க போறான்னு கூட தெரியாம இருக்க. போ, கொஞ்சம் காப்பி எடுத்துட்டு வா. இந்த பையன் என்ன ஆபீஸ்க்கு நேரத்துக்கு வரவே மாட்டான். நம்ம ஆபீஸ் நம்ம தானே பாத்துக்கணும், ஒரு அறிவே கிடையாது. இந்த இது முக்கியமான டாக்குமெண்ட், நம்ம ஃபைல்குள்ள வச்சு கார்ல கொண்டு வச்சிரு.
சரிங்க, நீங்கள் முதல்ல காப்பி குடிங்க. டிஃபன் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
வேண்டாம் வேண்டாம், இன்னைக்கு நான் கேண்டீன்ல போய் சாப்பிட்டுக்கிறேன்.
எங்க ஃபைல காரில் வச்சுட்டேன், பார்த்து போயிட்டு வாங்க.
சரி சரி, அவனுக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கான்னு கேட்டு சீக்கிரம் வர சொல்லு.
ஆ சரிங்க.
சரிங்கன்னு சொல்றது சரி, 11 மணிக்கு மேல வந்தா உன்னை தான் திட்டுவேன்.
சரிங்க, காலையில நீங்கள் டென்ஷன் ஆகாமல் ஆஃபீஸ்க்கு போங்க.
வரேன்.
ரிங்கி போயிட்டே இருக்கு, எடுக்கான பாரு, எங்கே தான் போய் தொலைஞ்சான்?
அம்மா, மதியத்துக்கு என்ன சமையல் பண்ணட்டும்?
எதையாவது ஒரு சமையல் பண்ணுங்க ரமையா. இந்த பையன் எங்கே போனான்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லையம்மா, சொல்லலையே. காலையில வெளியே கிளம்பணும், காஃபி மட்டும் சீக்கிரம் தாங்கன்னு சொன்னாங்க, கொடுத்தேன்.
எங்கே போனானே தெரியல, இவி இனி திட்டிட்டு போறவன்.
ஃபோன் பண்ணி பாருங்கம்மா.
ஃபோன்லாம் பண்ணியாச்சு, எடுக்கவே மாட்டான்.
வந்துருவாம்மா, சீக்கிரம் வந்துடுவேன்னு சொல்லிட்டு தான் போனாவ.
சரி ரமையா, நீங்கள் போய் சமையல் பண்ணுங்க.
நான் இன்னைக்கு சிக்கன் குழம்பு கேட்டாமா, காலையிலே தம்பி அதான் கேட்டாவ.
சரி சரி, அவன் கேட்டிருக்கான், அப்போ அவனுக்கு பிடிச்சதே வைங்க.
ம் சரிங்கம்மா.
யார் தம்பி தான் ஃபோன் பண்ணுறான். ஹலோ, இல்லை எங்கெல்லாம் போனேன்?
ஏம்மா இவ்வளோ கோவமா இருக்கீங்க?
இல்லை உங்கள் அப்பா காலையிலேருந்து உன்னை தேடிக்கிட்டே இருக்காவ, காணும் காணுன்னு. ஆஃபீஸ்க்கு டெய்லி லேட்டாக போறியா 11 மணிக்கு மேலே. இந்த வாட்டி நீ 11 மணிக்கு மேலே போனேன்னு வச்சுக்கேன், இனி தான் திட்டுவாங்களாம். நீ எங்கே தான் போய் தொலைஞ்ச?
ஏம்மா வெளியே ஃப்ரெண்டை பார்க்க தாம்மா வந்தேன். நான் இப்படி ஆஃபீஸ்க்கே போயிடுறேன்.
சரி போ, போயிட்டு வேணா திரும்ப வீட்டுக்கு வா, சீக்கிரம் போ.
சரிங்கம்மா, நீங்கள் டென்ஷன் ஆகாமல் இருங்க, நான் போகிறேன்.
இல்லைன்னா அப்பா இப்போ தான் கிளம்பியிருக்காங்க, அப்பா போகிறக்குள்ளே நீ ஆஃபீஸில் போய் நின்று.
சரிங்கம்மா, ஆஃபீஸ் பக்கத்தில் தான் நிற்கேன், நானே அப்பாவுக்கு முன்னாடி போயிடுவேன்.
சரி சரி சீக்கிரம் போ, காலையிலே அந்த மனுஷன் டென்ஷனில் போகிறாங்க.
சரிம்மா.
மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட வந்துடுறேனே.
அப்பா விட்டாவானா கண்டிப்பாக வரேன்.
அதெல்லாம் விடுவா வேணா, ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீ கண்டிப்பாக வந்துரு. சிக்கன் குழம்பு ஆசையாக கேட்டியாம்ல.
ஆமாம்மா.
சரி சரி நான் சொல்கிறேன், முன்னுக்கிட்டே வந்து நீனும் சாப்பிட்டுட்டு அப்பாவுக்கு சோறு எடுத்து போ.
ம் சரிம்மா.
வைக்கேன்.
ஆ.
இந்த ரெண்டு பேர்த்தால நம்மளுக்கு மண்டை கலந்துரும் போல. யார் ரூம்க்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பெட்டெல்லாம் விரிக்காம கிடந்துச்சு, அதான் விரிச்சிட்டு இருந்தேன். அது எனக்கு விரிக்க தெரியும், உங்களை யார் யார் ரூம்க்குள்ள ஃபர்ஸ்ட் வர சொன்னா? ஏமா சின்ன பையன் விளையாடு ஜாமாவா பெட்ல தான் போட்டிருந்தான். சரி நீ வந்தோன்னா கொஞ்சம் படுப்பேன்னு சொல்லி க்ளீன் பண்ணி போட்டேன். ஏன் இந்த வீட்டில் உள்ள எல்லா வேலையும் பார்க்குறேன், எனக்கு இந்த ஒரு வேலையை பார்க்க தெரியாதா? நைஸா ரூம்க்குள்ள வந்து நிக்கி என்ன வச்சிருக்கா யார் வச்சிருக்கான்னு பார்த்து மாவாக்கரைக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்ல. ரொம்ப வாய் பேசாத ஐயப்பாவை ரூம் சுத்தம் இல்லாமல் இருக்கேன்னு சுத்தப்படுத்திக்கிட்டு இருந்தா நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. உன்னைய விட என் மவளுக்கு நிறைய கொடுத்து தான் அனுப்பியிருக்கேனே. பெரிய கொடுத்து அனுப்பிட்டாங்க. உன் பொருள்லாம் என் பிள்ளை கால் தூசிக்காவுமா? ஆமா, எல்லாம் இருந்து என்னத்துக்கு ஒரு குழந்தை இல்லையே, அவ தான் ஏன் கால் தூசிக்கு பெற மாட்டான். இங்க பாரு, இந்த வீட்டுக்கு வாழ வந்துட்டுன்னு பார்க்க என் பிள்ளைய பத்தி ஏதாவது பேசினா பார்த்துக்கோ. அவ்வளோ கோவம் இருந்தா எதுக்கு யார் ரூம்க்குள்ள வரியே? உங்க ரூம்க்குள்ள நான் வரேனா? என்கிட்ட கேட்காம இனிமே என் ரூம்க்கு வந்தியே, அதுக்கு பிறகு இருக்கு. உன் ரூம் குப்பையாக கிடந்தா எனக்கு என்ன, அசிங்கமாக கிடந்தா எனக்கு என்ன? ஐயா பவன் க்ளீன் பண்ணல, எனக்கு இதுவும் தேவைதான், இதுக்கு மேலேயும் தேவைதான். ஆமாம், இவ க்ளீன் பண்ணலன்னா என் ரூம் க்ளீனாகவே இருக்காது. வந்துட்டு இருக்கிறது என் வீட்டில், என் புருஷன் எனக்கு ஆசையாக கட்டி தந்த வீடு. இதில் என் ரூம்க்குள்ள வரக்கூடாது, உன் ரூம்க்குள்ள வரக்கூடாதா? இவிய ரூமாம்ல, என்னமா இவிய கெட்ட மாதிரி தான். அப்படி ரோசா இருக்கிறவா வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதானே.
எம்மா
சாந்திமா, என் தங்க மவளை வீட்டுக்கு வந்து எவ்வளோ நாளாயிட்டு, நல்லா இருக்கியமா?
நல்லா இருக்கம்மா.
நீ மட்டும் வந்திருக்கா, மருமகனங்க வெளியே வண்டியை பார்க் பண்ணிட்டு இருக்காங்களா?
இல்லைம்மா, நான் ஒத்திக்கு தான் நடந்து வந்தேன்.
ஏன் டீ சொல்லியிருந்தா கார் ஏதாட்டும் அமைச்சிருப்போம்ல.
வேண்டாம்மா. ஏம்மா அன்னைக்கு கூட சண்டை போட்டுட்டா இருக்கியே?
ஆமாம்மா, அவளை பற்றி பேசினாலே டென்ஷன் தான் ஏறுது, வெறும் மெண்டல் மெண்டல். நீ உட்காருமா, அம்மா குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்மா, என் கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருமா.
சரிம்மா உட்காரு. தண்ணியாட்டு குடிட்டி, இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கல, தனி தாகமாக எடுக்கல?
இல்லைம்மா, வர வழியில என் ஃப்ரெண்டு வீட்டோட தான் வந்தானா, அப்படி தண்ணி குடிச்சிட்டு வந்தேன்.
உன் மாமியானா எப்படி இருக்கா, நல்லா பார்த்துக்கிடுதா?
ம் பார்த்துக்கிறாங்கம்மா.
ஏன் டீ எதுவும் பிரச்சனையா?
இல்லைம்மா, எல்லாம் வழக்கம் போலதான், குழந்தை இல்லாததான், வேற எந்த பிரச்சனையும் எங்கள் வீட்டில் கிடையாது.
நானும் போகாத மலை இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடந்தது நானும் அலையாத இடம் இல்லை. ஒரு நல்லது கடவுள் கொடுக்க மாட்டானே.
கொடுப்பாருமா.
எங்கே ஊர் பேச்சுக்கெல்லாம் நீ ஆளாகிற.
சரிம்மா, நான் நீ போய் பார்த்துட்டு வரட்டா?
வேண்டாம் டி, அவள் யாருக்குமே லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கா, நீ பேச வேண்டாம், அவள் வந்தால் பேசிக்க.
சரிம்மா, நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவேன். நான் உன்னை பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதான் வந்தேன்.
ஏன் டீ வந்தது வராதமா கிளம்புற?
ரம்யா வந்திருக்காம்மா. அவள் அங்கே இருக்கும்போது நான் இங்கே வந்தது தப்பு தானம்மா?
அப்போ அவள் போனதுக்கப்புறம் வந்து ஒரு 4 நாள் இருந்துட்டு போகலாம்ல டீ?
தேடுது புண்ணம்மா கிளம்புனேன், நான் அதனால போயிட்டு உடனே வந்துடுறேன்னு சொல்லியிருக்கேன்.
சரிம்மா, ஏதாவது சாப்பிடுமா?
வேண்டாம்மா, கொஞ்ச நேரம் நான் உன் மடியில் படுத்துக்கிறேன்.
சரிம்மா, பாடு மக்களே பாடு.
ஓ, அன்னிக்கறி பாயசம் கிண்டி வச்சிருக்கா, அதையாட்டு குடிக்கியம்மா?
வேண்டாம்மா, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
பெரிய அருமை மாவா மடியில் வச்சு தாளாட்டிக்கிட்டு இருக்கா, தாளாட்டிக்கிட்டு. சரி, பார்க்க எரிச்சல வருது.
அண்ணி நல்லா இருக்கீங்களா அண்ணி?
ம், இருக்கேன் இருக்கேன். உங்கள் வீட்டிலலாம் இருக்கேன். எப்படி நல்லா இருப்பேன்? நீ எப்போ வந்த?
இப்போதான் அண்ணி வந்தேன்.
ம், என்ன திடீர்னு வந்திருக்க? ஏதாவது விசேஷமா?
இல்லை அண்ணி, அம்மா பார்க்கணும்னு தோணிச்சாதான் வந்தேன்.
அதானே பார்த்தேன், விசேஷத்தோட தான் வந்துட்டியோன்னு. ஏட்டி, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, அது என் மவா. ம் ம்.
ஏன் அண்ணி, விசேஷம் இருந்தால் தான் நம்ம வீட்டுக்கு வரணுமா?
இல்லை, திருதுப்புன்னு வந்தியா, அதான் எதுவும் நல்ல விஷயமோன்னு நினச்சிக்கிட்டேன்.
அண்ணி, என் மருமகனங்க?
அவன் வெளியே விளாண்டுட்டு இருக்கான், தான் கூப்பிட போகிறேன்.
ஏம்மா அண்ணி இப்பெல்லாம் ஒழுங்காவே பேச மாட்டாவ?
இப்போல்லாம் டெய்லியும் அன்னைக்கு அவி அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவா. அங்கே என்னப்பதான் சொல்லி கொடுப்பாள், இங்கே வந்து மெண்டல் மாதிரி பேசுகிறான், மெண்டல்.
சரிம்மா, சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஏதாவது சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அண்ணன் எங்கம்மா?
அண்ணன் இன்னும் வேலைக்கு போயிட்டு வரலாமா?
சரிம்மா, நான் தம்பியை பார்த்துட்டு வரேன்.
வேண்டாம் டி.
ஏம்மா, அது ஏன் அண்ணன் பிள்ளைல?
நீ பிள்ளையை தொடங்கும்போது நீ ஏதாச்சும் சொல்லிடுவாளோன்னு எனக்கு கஷ்டமாக இருக்கும் டி.
ஏம்மா, குழந்தைய தொடர்றதுக்குலாம் அண்ணி என்ன சொல்ல போறாங்க? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் போய் தூக்கிட்டு வரேன்.
அம்மா பேச்ச கேளு டி, வேண்டாம் டி.
ஏம்மா, ஆயிரம் இருந்தாலும் அது என் அண்ணன் குழந்தம்மா, என் மேலே என்ன பாசமா இருக்கும் அத்தைன்னு.
சரி, நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். என்னமோ நீயே போய் பார்த்துட்டு வா போ.
சரிம்மா, நான் வெளியே விளையாண்டுட்டு இருக்கலாம், போய் பார்த்துட்டு வரேன்.
என்னமோ என் மனசு ஒப்பலை. சரி, நீ பார்த்துட்டு வா, அம்மா உனக்கு பாயாசம் எடுத்து வைக்க.
ஆ சரிங்கம்மா.
பாவம் என் பிள்ளை, குழந்தை மேலே எவ்வளோ ஆசையாக இருக்குது. இந்த ராட்சசி வேற தொட்டாலே யாசுவால, அதுவும் என் மவா தொட்டா ரொம்ப யாசுவால. பாவம் பிள்ளை மனசு கஷ்டப்பட்டு வரப்போது சொன்னா எங்கே கேட்கா இவா. கடவுளே, என் பிள்ளைய கொஞ்சம் கண்ணு திறந்து பாறான்.